Good evening, welcome to our channel Best Trading View. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் இண்டெக்ஸில் வந்து பார்த்துடலாங்க. எனக்கு சின்னதாக கொஞ்சம் நேரம் டைம் இருந்தது, ஸோ டக்குன்னு அப்டேட் பண்ணிடுறேன். இது வந்து பட்ஜெட்டோட டே ஹை, ஓகேங்களா? அதாவது 26,350 அப்படின்ற லெவல். அதே இது பட்ஜெட்டோட லோ அப்படின்னு பார்க்கும்போது 24,550. இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் அதுக்கப்புறம் நடந்த மொத்த மார்க்கெட்டும் நடந்துக்கிட்டு இருக்குது, தெரியுதுங்களா? அதுவும் போக இப்போது லாஸ்ட்டு இந்த இடத்துல வந்து ஒரு கேப் வேறு ஃபில் ஆகாமல் இருக்குது டவுன் சைடில். இன்றைக்கி நிஃப்டியோட வீக்லி எக்ஸ்பைரி, பட் இருந்தாலுமே பெரிய லெவலில் மொமெண்ட் இல்லை. நிஃப்டி வந்து ஃபஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸ் கேண்டிலோட ஹையெல்லாம் பிரேக் பண்ணிட்டே போயிருக்கும். நான் அதை வந்து டீட்டெயிலாக காட்டுறேன். பட் பேங்க் நிஃப்டியில் அந்த மாதிரியான ஒரு பிரேக் அவுட் இருக்காது. நான் இதை வந்து முந்தையே சொல்லியிருக்கேன், ரெண்டையும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்றத சொல்லியிருப்பேன். இப்போது நம்ம இதை வந்து 5 மினிட்ஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, இந்த இடத்துல வந்து அந்த பிப்ரவரி இங்கே பாருங்கள், கீழே பாருங்கள், பிப்ரவரி 2 3க்கு இடையில ஒரு பெரிய கேப் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது. ஓகே, அது இருக்கட்டும். இப்போ அடுத்து வந்து 5 மினிட்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணிடலாம். 5 மினிட்ஸ். ஓகே, இது வந்து 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம். ஓகே, இந்த இடத்துல கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல டேட்டும் நான் சொல்கிறேன். இந்த இடத்துலையும் ஒரு கேப் ஆனது பெண்டிங்கில் இருக்குது நமக்கு. ஓகே, டே வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 6. நான் வந்து ஃபஸ்ட்டு பட்ஜெட்டுக்கு உண்டான கேப் பெண்டிங் இருக்குது, அதை நான் அப்புறமா காட்டுறேன். இப்போதைக்கு இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் மார்க்கெட் வந்து ஒரு இன்றைக்கி வந்து ஒரு 26,000 டச் பண்ணணும்னு எதிர்பார்த்தேன். பட் அதை கூட டச் பண்ணாமல் அப்படியே அதே இடத்துல ஆல்மோஸ்ட் நின்றுக்கிட்டு இருக்குது 26. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு இதுதான் நான் வந்து எதிர்பார்த்தேன். கம்ப்ளீட்டாக ஒரு கன்சல்டேஷன் மார்க்கெட் மாதிரி தான் கொடுத்துருக்கு. நேற்றும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே தான் அரைச்சிருக்கிறாங்க, பெரிய அளவில் ஒரு மொமெண்ட்டும் இல்லை. இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கழித்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ நாளைக்கு ஏதாவது மூமெண்ட் இருக்குதான்றதை பார்க்கலாம். இப்படியான ஒரு டவுன் சைடில் ஒரு ட்ரெண்ட் லைனை வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஜஸ்ட்டு என்னோடய அனாலிசிஸ் தான். நீங்கள் உங்களோட இதை வந்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உள்ளே அப்ளை பண்ணணும். அடுத்து நேத்தோட இந்த ஒரு ரேஞ்ச் மார்க் இருக்கு இல்லையா, ஸோ அதை தாண்டி தான் இன்றைக்கி வந்து மேலே மூவ் ஆகிட்டு இந்த இடத்துல ஒரு எம் பட்டன் மாதிரி ஆல்மோஸ்ட் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். 25,850க்கு கீழே 50னே வச்சுக்கலாம், ஏன்னா நம்ம ரொம்ப இது பண்ண வேணாம். 870 50 இந்த லெவல். ஓகேங்களா? இதுக்கு கீழே ஏதாவது செல்லிங் கிடைச்சதுன்னா வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். 25,820 800 அப்படின்ற லெவல் ஃபஸ்ட்டு லெவலாக வரும். அதையும் பிரேக் அவுட் பண்ணிட்டு போகிறாங்கன்னா இந்த இடத்துல உள்ள கேப் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கேப் ஆனது நமக்கு ஃபில் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். எந்த இடத்துல ப்ரஷ், ஓகே, இந்த இடத்துலங்க. ஓகே, கொஞ்சம் கரெக்டாக வரல. ஸோ இந்த இடத்துல உள்ள கேப்பு உங்களுக்கு ஃபில் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஓகே, இது down side. If suppose up சைடில் மூவ் ஆகுது அப்படின்னா இது வந்து அந்தளவுக்கு அப்சைடில் மூவ் ஆகிறதுக்கு பாசிபிள் இருக்குது அப்படின்னா டவுன் சைடில் இந்த ஒரு கேப்பு பெண்டிங் இருக்குது. அது போக நமக்கு இந்த பட்ஜெட்டில் ஒரு கேப் இருக்கும் இல்லையா? நான் இப்போ மொபைலில் காட்டுறதுனால உங்களுக்கு சிரமமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல பட்ஜெட்டு டேயோட ஒரு கேப் வேறு பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? சொல்கிறது புரிஞ்சுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு அடுத்தடுத்து இருக்குது. அப்சைட் அப்படின்னு பார்த்தா கூட நமக்கு வந்து ஓகே 26,080க்கு பக்கத்தில் ஒரு லெவல் வரும். ஜஸ்ட்டு லெவலை மட்டும் வச்சு இது பண்ணாதீங்க. நாளைக்கு எந்த இடத்துல ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்கள். சப்போஸ் 26,000க்கும் 25,850க்கும் நடுவில் ஓப்பன் ஆச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ட்ரேடை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உடைக்கும் போது வேணால் அதோட மொமெண்ட் பொறுத்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். இப்போ இந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி இது எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிடலாம். மார்க்கெட் மேலே மூவ் ஆயிருக்குங்களா? ஸோ மேலே மூவ் ஆகிட்டு இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு புரியுதான்றதை பாருங்கள். ஓகே, ஒரு பெரிய ஒரு செல்லிங் ப்ரெஷர் காட்டியிருக்காங்களா அந்த இடத்துல. பட் இருந்தாலுமே ஸ்ட்ரைக் ப்ரைஸில் அந்தளவுக்கு மூமெண்ட் இல்லை. ஏன்னா உங்களுக்கு இன்னும் வந்து கிளியராக டைரக்ஷன் எடுக்க மாட்டேங்குது மார்க்கெட்டு. அப் சைட்லையா டவுன் சைட்லையான்னு எடுக்க மாட்டேங்குது. காரணம் வந்து அந்த பட்ஜெட் டேக்கு வந்து பெரிய ஒரு இது கொடுத்துருந்தாங்களே, ஸோ அதுக்குள்ளே தான் இது வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இன்பிட்வீனில் உள்ள டெக்னிக்கல்னு பார்க்கும்போது நேற்று ட்ரேடே கம்ப்ளீட்டாக கிடையாது. இன்றைக்கும் பார்க்கும்போது அந்த இப்போ நான் ட்ரெண்ட் லைன் போட்டேன்ல, அதுக்கு கீழே ஒரு சின்ன ட்ரேடு நாளைக்கு 850 கீழே வந்தால் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இன் பிட்வீனில் என்ன நடக்குதுன்றது தெரியாது. இதுக்கு முன்னால் நீங்கள் வந்து எஸ்ஜிஎக்ஸ் நிஃப்டியும் ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து BankNifty. பேங்க் நிஃப்டியை பார்த்தாலே தெரியுதுங்களா? NIFTY வந்து க்ரீன் கலரில் இருக்குது. மேலே டாப்பில் பாருங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் NIFTY வந்து க்ரீன் கலரில் இருக்குது, BankNifty ரெட் கலரில் இருக்குது. சொல்கிறது புரிஞ்சதுங்களா? ஸோ அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து பிளானாக வச்சுக்கணும். இப்போது இங்கே பேங்க் நிஃப்டியை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு கேண்டில் தான். அந்த கேண்டிலுக்குள்ளே மொத்தமும் அப்படியே ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த கேண்டிலுக்குள்ளே இங்கே பாருங்கள். அப்போ இதை பிரேக் அவுட் பண்ணும்போது தான் நமக்கு வந்து சான்ஸ் கிடைக்கும். டவுன் சைடில் கேப்பு இருக்குது, டவுன் சைடில் இந்த கேப்பு இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ அப் சைடில் பிரேக் அவுட் நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் அனலைசிஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். டைரக்ஷன் என்ன கொடுக்குது அப்படின்றத பொறுத்து இது பண்ணுங்கள். அப் சைடில் பிரேக் அவுட் நடந்தாலுமே 61,000 ரவுண்ட் அப் லெவல் இருக்குது. இது இப்போ உள்ள சார்ட் வச்சு சொல்கிறேன். ப்ரீவியஸான பேங்க் நிஃப்டியோட பட்ஜெட் அப்போ உள்ள, ஒரு நிமிஷங்க, பட்ஜெட் அப்போ உள்ள சார்ட்டை வந்து, அதாவது அந்த கேண்டில் இருக்கும்ல, அதை வந்து ஒன்ஸ் வந்து எங்கே க்ளோஸ் வைக்கிது இந்த பாருங்கள். இங்கே இவ்வளோ பெரிய கேண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. அதோட ஹை லோ வந்து மார்க் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இது வந்து அந்த கேப் அப் கொடுத்த டைமில் உள்ளது, கரெக்டுங்களா? ஸோ அதோட க்ளோஸ்ன்னு பார்க்கும்போது 61,400க்கு பக்கத்தில் வருது. மேலே உள்ளது விக்கு தானே. ஸோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். டவுன் சைடில் அப்படின்னா இங்கே வருது கிட்டத்தட்ட எவ்வளோ அப்படின்னா 57,775. இன்பிட்வீனில் அங்கே ஒரு கேப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களோட இதுக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் போட்டு வச்சுட்டு டைரக்ஷன் பார்த்து எடுத்துக்கோங்க.
இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளை கழித்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால கவனமாக பார்த்து எடுங்க. பெரும்பாலும் மார்க்கெட் ஒரு சைடு வேஸ்லேயே போகிறாங்க அப்படின்னா ஒரு மொமெண்ட் இருக்கிறதுக்கு பாசிபிள் இருக்கும். அது என்ன டேரெக்ஷன்னு பார்த்துட்டு எடுங்க. மேலே பிரேக் அவுட் கொடுத்துட்டு டக்குன்னு கீழே அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும், அல்லது கீழே பிரேக் அவுட் கொடுத்துட்டு மேலே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஸோ ஒரு பிரேக் அவுட்டை நம்பி டக்குன்னு போய் எடுத்துடாதீங்க. அது ப்ராப்பரான பிரேக் அவுட்டுன்றதை செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.